வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
நம்மளுக்கு வந்து சிக்கல்ன்றது யார் தெரியுமா? தேர்ட் பர்சன் தான். நம்மளுக்கு சிக்கலே தேர்ட் பர்சன் தான்.
Third person.
புரியுதுங்களா? ஃபேமிலியில் திருமண வாழ்க்கை அவ்வளோ அருமையானதுங்க. நீங்கள் எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப எனக்கு ஃபீல் ஆகுது. நான் சக்ஸஸ் பண்ணிட்டு உக்காந்துருக்கேன் சார், சக்ஸஸ் பண்ணிட்டு உக்காந்துருக்கேன். இன்றைக்கி இந்த நிமிஷம் என் உயிர் போகும். நான் அந்த அளவுக்கு ப்ராப்ளத்தில் இருக்கேன். ஹார்ட் ப்ராப்ளம், புரியுதுங்களா? ஹார்ட் ப்ராப்ளத்தில் இந்த செகண்டில் கூட என் உயிர் போகும். என் அன்றைக்கி தான் பார்த்தேன். அதாவது அவங்கள எல்லா தேர்ட் பர்சனை இப்போ பேசுகிற கேட்டு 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 என் ஒய்ஃபு ஒரு டிசப்பாயிண்ட் ஆகி அவங்க ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட சாக்ரிஃபை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனேன். அந்த ஹாஸ்பிட்டல் பாடம் புகட்டுச்சு பாருங்க. 6 மாதம் ஸோ பச்சை தண்ணி கூட என்னால் வாயில் குடிக்க முடியாது. 6 மாதம் என் ஒய்ஃபும் வந்து கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. பிரச்சனை பண்ணவங்க எல்லாமே 6 மாதம் பார்த்தாங்க.
பிரச்சனை பண்ண மனைவி தான் 6 மாதம் உங்களை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துக்கிட்டாங்க.
6 மாதம் கூட இருந்தாங்க சார், கூட இருந்தாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து எடுத்தங்க கவுத்தன்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டோம்னா அவ்வளோதான், பிரிஞ்சிடும் சார், உடஞ்சிரும், வாழ்க்கை உடஞ்சிரும். புரியுதுங்களா? வாழ்க்கை உடஞ்சிரும். சின்ன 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 விஷயத்துக்கெல்லாம் போயிட்டோம்னா திரும்பும்போது அந்த ஈகோ வந்து நின்று பெருசாக தெரியும், செவரை போட்டு மறைச்சிருக்கும் சார்.
இல்லை, அந்த மூமெண்ட்ல என்ன ரியலைஸ் பண்ணீங்க? அந்த 6 மாதம் நீங்கள் வந்து தவிக்க தண்ணி கூட குடிக்க முடியாத இடத்துல ஹாஸ்பிட்டல் இருந்தேன்னு சொன்னீங்க.
6
உங்க மனைவி என்னவா இருந்தாங்க உங்களுக்கு?
ஒரு தண்ணி குடிக்க முடியலன்னா எனக்கு ஸ்டமக் எடுத்துட்டாங்க சார். ஆசிட் குடிச்சு ஸ்டமக் எடுத்துட்டாங்க. நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு நான் தவிச்சிட்டு இருக்கேன். என் ஒய்ஃபு ரிலேஷன் வந்து எவ்வளோ பேர் என்னென்ன சொல்லி என் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு இது பண்ணாங்களோ அவ்வளோ பேர் சும்மா வந்து கேஷுவலாக ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த ஒரு செகண்ட் பார்த்துட்டு, ஆ பார்த்துக்குமா வரட்டும், நல்லபடியாக நம்ம எதனா பார்த்து பண்ணலாம், ஃபைனான்ஸ் ரீதியாக ஹெல்ப் பண்ணுறேன். ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். ஃபைனான்ஸ் ரீதியாக ஹெல்ப் பண்ணுறேன். மாமா மாமியாரும் வந்து பார்ப்பாங்க, சாப்பாடை கொடுப்பாங்க, ஒரு வேளை சாப்பாடை கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஏன் நீங்கள் அப்போ சூசைட் அட்டன் பண்ணீங்க? அது சொல்லலாமா?
அது வேறு பிரச்சனை சார், வேறு இஷ்யூவில் நான் வந்து அட்டன் பண்ணி வந்துருந்தேன்.
இந்த மாதிரி வேற இஷ்யூ.
அதில் இதுவும் ஒன்று ஃபேமிலி பிரச்சனையும் எனக்கு.
என்னோடய ஒர்க் வந்து ரொம்ப ப்ரெஷர் சார். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருப்பேன்னா, டெய்லி டெய்லி என்ன ஒரு திங்கிங்கே தாட்டே இருக்காது. இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா கூட என் மைண்டில் வந்து என்னோட ஒர்க் எவ்வளோ, சேல்ஸ் எவ்வளோ, அதை பற்றி தான் போயிட்டுருக்கும் சார். அப்போ ஒரு 26 to 28 கல்யாணம் நடுவில் ஒரு 3 இயர்ஸ் சார். அந்த 3 இயர்ஸ் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். அதாவது என்ன பண்ணுறோன்னே, அதாவது நான் சொன்ன மாதிரி தான் எந்த தாட் வந்து ஓடிட்டே இருக்கும். சேல்ஸ் பண்ணணும், இது பண்ணணும், அப்படி தான் இருக்கும். இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி என்கிட்டயும் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப சிக்கல்கள், கல்யாணம் பண்ணிட்டா ரொம்ப பிரச்சனை, ஏற்கனவே நம்ம பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணிட்டா இன்னும் நிறைய பிரச்சனை, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க சார். ஆனால் அந்த 28 எனக்கு கல்யாணம் ஆச்சு சார். அதுக்கப்புறம் அப்படியே சார்ட் அவுட் ஆச்சு சார். அது எப்படின்னு தெரியல. ஒன்று ஒன்றா நான் இப்போ சொல்கிறேன், இந்த மாதிரி இதுதான் என்னோட ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்டேருந்து என்னோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. சரி என்னென்ன ப்ராப்ளம்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளான் மாதிரி கொடுக்குறாங்க சார். இப்போ இன்னைக்கு காலிலேருந்து சாயங்காலம் வரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை சொல்லுங்கள். அப்போது அதை பண்ணும்போது 1 மந்த்தில் எனக்கு ப்ரொடக்டிவாக எது பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சு சார். என்னோட ஒர்க் விதமாக சேல்ஸ் எனக்கு பக்காவாக வந்துருச்சு. என்னை இது வந்து சும்மா என் மேலே திணிக்கப்படுறது, அதாவது என்னை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஓட வைக்கிறது, என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியும், அவங்க வந்து பண்ணுறதுன்னு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சோன்னே நான் வேலையை விடுறதுக்கு அப்பா வந்து பயந்தாங்க, வேணாப்பா இவ்வளோ சேலரி வாங்குற, எதுக்கு நீ வேலையை விடணும் அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு 10,000 ரூபா போதும், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நம்ம வந்து ஃபேமிலியை ரன் பண்ணலான்னு. அதுக்கப்புறம் நான் வந்து வேறு வேலைக்கு போகிறேன். அப்பா என்ன சொன்னாங்க, இவ்வளோ பெரிய கம்பெனிலேருந்து வெளியே போகிறீங்களேன்ட்டு. இவங்க சொன்னாங்க, இல்லை நீங்கள் ஒரு இவ்வளோ போதும் அப்படின்னாங்கல்ல. நான் வேறு கம்பெனி போனோன்னே அங்கே நான் இது பண்ணி அதே சேலரி எனக்கு இப்போ கிடச்சிச்சு சார். அதே சேலரி கிடச்சிச்சு. இப்போ ஓனாக நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு 4 பேருக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒர்க் ப்ரெஷர் அப்படிலாம் சொல்கிறாங்களா, அவங்களுக்கு நம்ம வந்து சொல்கிற மாதிரி ஆகிட்டோம். இதை யார் பண்ணாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்க சொன்ன மாதிரி சிக்கல்கள்லாம் இல்லை சார், செம்ம ஜாலி சார். அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டாங்க. இப்போ நான் இவ்வளோ நேரம் எல்லாம் என்ன பண்ணாங்க, பேசுறது கேட்கணும், ஒருத்தங்க பேசணும், அதெல்லாம் கேட்கணும்னு ஒரு அட்டென்ஷன் கிராப் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்ம பேசுறது ஒருத்தங்க கேட்கணும். என் ஒய்ஃப் வந்து கேட்குறாங்க, நான் பேசுறதெல்லாம் அவங்க கேட்குறாங்க, அவங்க பேசுறதை நான் கேட்குறேன். இப்போ ஒரு 2 குழந்தைங்க, நாங்கள் ஒரு ஃபேமிலி, செம்ம ஜாலியாக இருக்குது சார் லைஃபு.
இப்போ பார்த்தீங்கன்னா, மாற்றம், ஏமாற்றம், தடுமாற்றம் கேட்டிங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, ஒரு 15 வயசில் எங்கள் அப்பா, அம்மா 2 பேருமே இல்லாதப்ப ரொம்ப அன்புக்காக ஏங்கிட்டு இருந்தேன் சார். அப்போ பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா, வெளியில் யார்கிட்டயும் இது பண்ணக்கூடாதுன்னு அதில் கண்ட்ரோலாக இருப்பாங்க. நான் வந்து மேரேஜுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டை நல்லா இது பண்ணணும், அதை மட்டும் மைண்டில். ஆனால் அதேமாரி என் ஹஸ்பண்ட் நல்லா கிடைச்சார். வந்து எனக்கு வந்து அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எப்படி என்ன பண்ணணும்னு ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு. ஏன்னா எந்த பக்கமும் எனக்கு வந்து கேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்காருக்கு வெந்நீர் கூட வைக்க தெரியாது சார். அவரை மாற்றிட்டேன். நான் சொல்ல சொல்ல அவரே சமைச்சு எல்லாமே கொடுத்து இன்னைக்கு பக்கா ஒரு குக்காக வந்திருக்காருங்க சார் அவர்.
வா,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஒரு செஃப்பை உருவாக்கிட்டீங்க.
அதோட பார்த்தீங்கன்னா அவருக்கு சில அவர் ஃபஸ்ட்டு பிகினிங் முன்னாடி, அதாவது மேரேஜுக்கு முன்னாடி அவருக்கு எந்த ஏற்றமும் லைஃப்பில் இல்லை. ஆனால் நான் இப்போ வந்ததுக்கு அப்புறம் நல்லா படித்து நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் இதெல்லாம் வந்தோன்னா அவர் ரொம்ப, அதாவது ஏற்கனவே என்னை நல்லா பார்த்துக்கணும்னு ஒரு மைண்டில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ தான் நல்லா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேரிங்காக இருக்கார் சார். ரொம்ப பிடிச்சிருக்கு, ஹாப்பியாக இருக்குங்க சார் லைஃப்.
என்னோட லைஃப்பில் வந்து நான் பிடிச்ச ப்ரொஃபஷனுக்கு போயிருக்கேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய திருமணம், என்னுடைய ஒய்ஃப் தான் சார் காரணம். என்னென்னா நான் ஆமாம், திருமணம் காரணம் இல்லை, எந்த சிக்கலும் இல்லாமல் என்னோட ப்ரொஃபஷன் போனதுக்கு அப்படின்னா எனக்கு வந்து ஒய்ஃப் அப்படி தான் சார்.
ஓ, பிடிச்ச ப்ரொஃபஷனை தேர்வு பண்ணுறதுக்கே திருமணம் தான் காரணமாக இருந்திருக்கு.
ஏன்னா நான் ஐடி முடிச்சு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னோட தாட் ஃபுல்லாக மீடியாவில் தான் போகணும் அப்படின்ட்டு நான் 28 வயசில் நான் வந்து ஜேர்னலிசம் படிக்கணும் அப்படின்ட்டு காலேஜில் போய் சேர்றேன். ஜேர்னலிசம் படித்தேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து, எனக்கு அம்மா தவறிட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஒரு பயம், 28 வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் பண்ணலை, நான் நல்லா இருக்கிறதோட உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாரு, நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கோன்னு. சரி ஓகே, அப்பாவோட எதிர்பார்ப்பையும் நம்ம பூர்த்தி செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறேன், எம்ஏ ஜேர்னலிசம் ஜாயின் பண்ணுறேன். எனக்கு கல்யாணமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
என்னோட ஒய்ஃப் அவங்களாவது 30,000 ரூபா செட் பண்ணாங்க. என்னோட ஒய்ஃப் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்தாங்க. என்னை எந்த விதமான சேலரியும் கிடையாது. நான் படித்து முடிச்சு 2 வருஷம் படித்து முடிக்கிற வரைக்கும் என்னை எந்த விதமான தொந்தரவுமே பண்ணலை, எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் அவங்க வச்சுக்கல. ஏதாவது கேட்டால் படித்து முடிச்சுட்டு எனக்கு நீங்கள் பண்ணுங்கள், வேலைக்கு போயிட்டு எனக்கு இந்த 2 வருஷம் நான் எந்த வித சிக்கலும் இல்லாமல் படித்து முடிச்சு என்னோடய ப்ரொஃபஷன் போயிருக்கேன் அப்படின்னா அதுக்கு என்னோடய ஒய்ஃப் தான். நீங்கள் கேட்டீங்க ஒரு சீக்ரெட் மந்த்ரா என்ன அப்படின்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் கேட்டீங்க. நான் ஃபாலோ பண்ணுற மந்த்ரா என்னென்னா, இஸ்லாமில் ஒரு அழகான ஒரு கோட்ஸ் இருக்குது. என்னென்னா, ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் ஆடையாக இருங்க. கணவனோட ஆடையாக மனைவியாகவும் மனைவியோட ஆடையாக கணவனா மாடம். அந்த ஆடை என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய மானத்தை பாதுகாக்கும். ஸோ கணவனுடைய மானத்தை வந்து மனைவியும் மனைவியோடைய மானத்தை வந்து கணவனும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அதனால எனக்கு எதுனாலுமே நான் 4 பேர் முன்னாடி திட்டவே எதுவுமே பண்ண மாட்டேன்.
ப்ரொடக்டிவ் பார்ட்னர்ஸாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக எல்லாத்துலேயும் சிக்கல் இருக்க தான் சார் செய்யும். இப்போ அம்மாக்கும் மகனுக்கும் சண்டை வருது. ஒரு பையன் வந்து அம்மாவை துரத்தியே விட்டுருவான், பார்த்துக்க மாட்டான். அதுக்காக இருக்கக்கூடிய எந்த தாய்மார்களும் குழந்தை பெற்றுக்காதுன்னு சொல்ல முடியுமா? உறவுகளில் சிக்கல் வரும். அந்த சிக்கலை நம்ம கடந்து எப்படி இப்போ குடும்பங்கள்லாம் தேர்ட் பர்சன் வரும். குடும்பம்னா நல்லது கெட்ட பார்க்குறதுக்கு 4 பேர் வரதான் செய்வாங்க. அதனால குடும்பத்தை உள்ளே சேர்த்துக்க அப்படின்னு சொல்ல முடியாது. 4 பேர் 4 விஷயம் சொல்லுவாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ அவங்க சொல்லும்போது நம்மளுக்கு கோவம் வரும். அதே கோவத்தில் போய் மனைவிட்ட இறக்கிட்டோம்னா மனஸ்தாபம் வரும். ஒரு 4 நாள் கழிச்சு இப்படிலாம் சொல்கிறாங்களேம்மா என்னம்மா பார்த்துக்கோ, நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நம்ம அந்த சிக்கல்கள்லாம் வரும். அதை அப்படியே நம்ம தான் அப்படியே எடுத்து நல்லா சந்தோஷமாக வாழணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா எந்த சிக்கலுமே கடந்து போகிறோம்.
9th anniversary எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஆனிவர்சரிக்கு 9th anniversary.
9th ஆனிவர்சரியா இன்னைக்கா?
எஸ், இன்னைக்கு தான் எங்களுக்கு anniversary.
ரொம்ப வாழ்த்துக்கள்மா. vaathamizhavaashow சார்பாக உங்களுக்கு 9th ஆனிவர்சரிக்கு எங்களோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
Thank you, thank you sir. ஒவ்வொரு ஆனிவர்சரிக்கும் ஒவ்வொரு பர்த்டேக்கும் நான் தான் சார் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவேன். அவர் விஷ் பண்ண மாட்டார்.
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவீங்க, அவர் விஷ் பண்ண மாட்டார்.
நான் தான் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுவேன்.
ம், அவர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ணுறாரு.
அவர் மறந்துடுவார். அதான் மறந்துடுவார். அது எனக்கு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும். அவர் அது வந்து நீ கன்வின்ஸ் பண்ணிடுவார், அழகாக கன்வின்ஸ் பண்ணிடுவார். நான் உனக்கு பெருசாக பண்ணலான் இருந்தேன், நீ சப்புன்னு முடிச்சிட்ட அப்படின்னு சொல்லுவார்.
ஆ,
நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ,
அதை வந்து அவ்வளோ அழகாக சமாளிப்பார். என்னை கோவப்படவே விட மாட்டார். கோவ கன்வின்ஸ் பண்ண நினைப்பார், அழகாக கன்வின்ஸ் பண்ணிடுவார். என்ன கோவத்துக்கு சான்ஸ் கொடுக்க மாட்டார். எக்ஸ்பெக்டேஷனு, ஆசை.
நீங்கள் இந்த பக்கம் உட்காந்துருக்கிறதான காரணம் சொல்லுங்கள்.
இந்த பக்கம் உட்கார்.
இந்த
அதுதான் சார் என்னோட விஷ் பண்ணுறது வந்து நான் எனக்கு ஃபஸ்ட்டு விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும், சர்ப்ரைஸ் பண்ணணும், அதெல்லாம் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து லேட்டாக பண்ணுவார். அவர் பண்ணுவார், அந்த எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது வந்து நான் சொல்லியதுக்கப்புறம் தான் செய்கிறாரு. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஓகே, வந்திருக்காரா?
ஆமாம், அது வந்து இந்த ஷோவில் நான் சொல்லலாமா வேணாவா தப்பா அப்படின்னு தெரியல. ஆனால் நல்லா பார்த்துக்கிறாரு, என்ன அழகாக பார்த்துக்கிறாரு.
ஆ,
ஒரு பிரச்சனையும் இல்லை எங்கள் லைஃப்பில். இருந்தாலுமே அது வந்து என்னோட ஆசை, குட்டி குட்டி ஆசை.
எனக்கு இதை தொடர்ந்து நம்ம கெஸ்ட்டு கிட்ட போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. முதல்ல சரண்யா, நான் உங்கள்கிட்ட இருந்து இந்த கேள்வி ஆரம்பிக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்க.
இவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க லைஃப்பில் என்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்க? ஏன்னா இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு தியாகியாகவே ஆக்கிடுறாங்க.
ஒரு லைஃப்பை வந்து வாழ்ந்து பார்க்காம அந்த வினை கிடைக்காது அந்த பிரச்சனையை பொறுத்தவரை. அதையும் தாண்டி இப்போ வந்து ரெண்டு பேருடைய எதிர்பார்ப்பும் மேட்ச் ஆகும்போது தான் இவங்களுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக அதை வந்து கண்டினியூ பண்ண முடியும். அதுக்கப்புறம் இப்போ வந்து யாருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இவங்க வந்து இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய சிக்கல் இதில் ஒன்று இருக்குது. நம்ம வந்து மேரேஜ் பண்ணுறது நிம்மதியாக சந்தோஷமாக நமக்குன்னு ஒரு உலகம் அப்படின்றதுக்காக தான் ஒரு லைஃப்பை வந்து தொடங்குறாங்க. அந்த சமயத்தில் ஒரு வேற ஒரு நபர் தன்னோட பெற்றோர்களோ உறவினரோ கூட பிறந்தவங்களோ இல்லை வந்து நண்பர்களோ யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம இந்த காதில் வாங்கிட்டு இப்படி விட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. அதை நம்ம குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகும்போது தான் அது பெரிய பிரச்சனைகளாகும். அதை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து நம்ம இந்த குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகும்போது இது எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். இதை நம்ம கொண்டு போய் சேர்த்தா இது ஃப்யூச்சரில் இது எதெல்லாம் எஃபெக்ட் ஆகும் அப்படின்றத அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதையும் தாண்டி நம்ம தான் பேசி சால்வ் பண்ணணும் அப்படின்ற மென்டாலிட்டி ஃபஸ்ட்டு இருக்கணும். அதையும் தாண்டி தன்னோட பார்ட்னர்ஸை வந்து இந்த எனிமீஸாக பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய சின்ன தேவையாக இருந்தாலும் அதை வந்து அலட்சியப்படுத்தாமல் அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இப்போ இன்கேஸ் வந்து ஒரு யானை பார்க்கணும் அப்படின்னு ஒரு மனைவி சொல்கிறாங்க அப்படின்னா, யானை பார்த்து நீ என்ன பண்ண போகிற அந்த மாதிரி ஒரு அலட்சியமான, அது வந்து சின்ன விஷயம்தான், பட் ஸ்டில் அதை வந்து அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுத்து அதை லிசன் பண்ணும்போது தான் அது வந்து அந்த உறவு வந்து கொஞ்சம் பாண்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் இப்போ வந்து இப்போ இவங்க இருக்காங்க இல்லையா, இப்போ கணவரோ மனைவியோ இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தன்னோட உறவினர்கள்கிட்ட பேசக்கூடாது, அவங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடாது, பேசக்கூடாது, அவங்கள போய் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி நிபந்தனைகள் யாருமே யாருக்குமே வைக்கக்கூடாது. அவங்களுக்கான ஸ்பேஸ் அதை வந்து கொடுக்கணும். அதையும்
கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும்னு சொல்கிறீங்க, அப்புறம் அவங்களுக்கான அந்த ஸ்பேஸை கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. ஆணோ பெண்ணோ அவங்க அவங்களுக்கான உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுமதியை வந்து கேட்டு பெற வேண்டியதில்லை, ஜஸ்ட் அலோவ் தம்ங்கிறத சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதாவது என்ன வேணும் எல்லா இடங்கள்லையும் அப்படின்னா என்ன கேட்குறாங்க எல்லாரும் ரெண்டு பக்கமும்? ஹாப்பி மேரேஜா கிராப்பி மேரேஜா இல்லை, it has to be a happy marriage. எதுவாக இருந்தாலும் ரெண்டு ரிலேஷன்ஷிப் இருக்க, ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து மகிழ்ச்சியை நோக்கியதாக இருக்கணும். At the end of the day என்னோட டிக்னிட்டிக்கு ஒரு மரியாதை வேணும், என்னோட டிக்னிட்டி வேணும். எதுக்காக இவ்வளோ பேசுகிறோம் எல்லாரும்? இன்னும் இவங்க எனக்கு தெரிஞ்சு திருமணத்தின் ஆழமான விஷயங்களெல்லாம் பேசல, இன்னும் ஒரு 4-5 ஷோ நடத்தலாம். அப்படி பேச பேச தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் என்ன மாதிரியான திருமண சிக்கல்கள் இருக்குது, உறவு சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு வெளியே வரும். ஒரு குழந்தைக்கு பின்பு ஒரு கணவன் மனைவி வேறுபாடு, கருத்து வேறுபாடு வருவது, பிரிவது வரை செல்வது இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க அறியாமை சார். என்னன்னா 1000 காலத்து பயிர்னு சொல்கிறோம் ஒரு சைடு திருமணத்தை. பாழுங்கிணத்துலையாவது தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு குழந்தைய எங்கேயாவது தள்ளி கல்யாணம் முடிச்சிடணும், ஒரு வயது வந்துருச்சு அப்படின்னு தள்ளி விடுறவங்கள தான் இருக்காங்களே தவிர, நமது முன்னோர்கள், நமது முந்தைய தலைமுறை வந்து அவங்க திருமணத்தின் வழியாக என்ன விதமான பிரச்சனைகளுக்கு உள்ளானாங்க, இன்னல்களுக்கு உள்ளானாங்களோ அதை அவங்க ஒரு பாடமாக கற்றுக்கொள்வதே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைய இளைய தலைமுறை இல்லை, என்னுடைய அம்மா அப்பா இதை ஃபேஸ் பண்ணாங்க, நான் கல்யாணத்தை நான் அப்படி அணுக மாட்டேன், நான் அப்படி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தெரியும், யாரை தேர்ந்தெடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்ற முடிவுக்காக 30-40 வயது வரை காத்திருக்கிறாங்க. அல்லது அம்மாதிரியான நட்பை தேடி அவங்க போகிறாங்க. இப்போ இந்த லாபட்டா லேடிஸ்னு ஒரு படம் வந்திருக்கு ஹிந்தியில், பயங்கர ஹிட் அந்த படம். ஏன்னா அதில் அந்த பெண் வந்து நான் கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க, அந்த கல்யாணத்தை முறியடிச்சுட்டு அவங்க நான் வந்து ஃபார்மிங் அக்ரிகல்ச்சர் படிக்கணும்னு போகிறாங்க அவங்க. அப்படி இது வந்து இல்லை, இந்த ஓட்டம் இருக்கு இல்லையா, இந்த போராட்டம் பெண்களுக்கு எப்பவும் தேவையாக இருக்குது. ஆனால் ஆண்கள் செய்ய வேண்டிய போராட்டத்தை நம்ம இன்னும் பேசவே இல்லை. நீங்கள் ஆண்கள்னு ஒன்று உங்களை சொல்லி இந்த சமூகம் எங்கேயாவது, அது சினிமாவாக இருக்கட்டும், வீட்டில் அம்மா அப்பாவாக இருக்கட்டும், இல்லை பாடமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், தயவு செய்து அதை உதறி தள்ளணும். ஏன்னா அது உங்களுக்கான ஒரு ஆண் என்பதற்கான டிக்னிட்டியை கொடுப்பதாக கண்டிப்பாக இருக்காது. அதன் வழியாக என்ன நடக்குதுன்னா உங்களுக்கான ஒரு அழகான வாழ்க்கையை நீங்கள் இழந்துருவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போது இரண்டு விருந்தினர்களுமே நம்ம ஹாப்பி மேரேஜ் அண்ட் கிராப்பி மேரேஜை பற்றி நிறைய கேள்விகள் கேட்டோம். ரொம்ப அழகாக அவங்களுடைய பதில்களை சொன்னாங்க. அதாவது நம்ம கல்யாண வாழ்க்கையில் சில மூமெண்ட்டை நம்ம வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாத நிகழ்வுகள்னு ஒன்று இருக்கும். அதாவது இந்த தருணத்தில் என் கல்யாணம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சார். ஏன்னா இது நடந்திருக்கலைன்னா அந்த இடத்துல இருந்து நான் மீண்டு வந்திருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கல்யாணங்களும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் இல்லை தடுமாற்றத்தையோ நகழ்த்தி இருக்கும்.